சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தாய்லாந்து நாட்டின் பிரதமராக இருந்தவர் ஸ்ரேதா தவிசின். அரசியல் சாசனத்தை மீறி செயல்பட்டதாக அந்த நாட்டின் அரசியலமைப்பு கோர்ட் அவரை பதவி நீக்கம் செய்தது. இதையடுத்து புதிய பிரதமராக முப்பத்தி ஏழு வயதான PaetongtarnShinawatra ஆளும் கட்சி எம்பிக்களால் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்நாட்டு முறைப்படி பிரதமராக பெடோங்டர்ன் பதவியேற்றார். அவருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். இந்தியா தாய்லாந்து உறவு மிகவும் ஆழமானது. இந்த உறவை இன்னும் வலுப்படுத்த பெடோங்டர்னுடன் இணைந்து வேலை செய்வதில் ஆர்வமாக இருக்கிறேன் என்று மோடி கூறினார். இளம் பெண் பிரதமரான பெடோங்டர்ன் பெரிய அரசியல் பின்புலம் கொண்டவர். முன்னாள் பிரதமர் தக்சின் ஷினாவரத்தின் மகள் ஆவார். அது மட்டுமல்ல, தாய்லாந்து நாட்டின் இரண்டாவது பெண் பிரதமர் என்ற பெருமையையும் பெடோங்டர்ன் பெற்றுள்ளார். இதற்கு முன்னதாக பெடோங்டர்னின் அத்தை இங்லக் அந்நாட்டின் பிரதமராக பதவி வகித்திருந்தார். தந்தையும் சரி, அத்தையும் சரி பல சிக்கல்களை எதிர்கொண்டவர்கள். அதாவது பெடோங்டர்னின் தந்தை தக்சின் ஷினாவரத் இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து ஆறு வரை பிரதமர் பதவியை வகித்தார். அரசியல் நெருக்கடியால் அவரது ஆட்சி கவிழ்ந்தது. ஆட்சியை ராணுவம் கைப்பற்றியது. உடனே நாட்டை விட்டு தப்பி ஓடினார் தக்சின். இருப்பினும் வெளிநாட்டில் இருந்தபடி புதிய கட்சியை துவங்கினார். செல்வாக்கு மிக்க கட்சியாக மீண்டும் வளர்த்தார். இரண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் மீண்டும் தக்ஷின் கட்சி வாகை சூடியது. தனது சகோதரி இங்லக் ஷினாவரத்தை பிரதமராக்கினார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஊழல் குற்றச்சாட்டால் அவர் பிரதமர் பதவியை பறிகொடுத்தார். மீண்டும் ஆட்சியும் மாறியது. இதை அடுத்து கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் தக்ஷின் கட்சி மறுபடி ஆட்சியை பிடித்தது. ஸ்ரேதத்தா தவிசின் என்பவர் பிரதமரானார். ஒரே ஆண்டில் முறைகேடு குற்றச்சாட்டில் சிக்கினார். அவரது பதவியை கோர்ட் பறித்தது. எனவேதான் ஆளுங்கட்சி எம்பிகளால் தக்சின் இளைய மகள் பெடோங்டர்ன் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார்.